ஒற்றை பெண் குயினாக இருப்பதில் தவறில்லை, சில நேரங்களில் அது மாதிரி நான் இருக்கலாமோன்னு நினைச்சிருக்கிறேன் அப்படின்னு ஏக்கத்துடன் ஒருவர் சொல்லியிருக்கிறார். வேற யாரும் கிடையாது, தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை தான் விரக்தியில் இப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தெரிய வருகிறது. ஏன் ஒற்றை பெண் குயினாக இருக்க அண்ணாமலை விரும்புகிறார்? அவர் ஏன் கூட்டத்தோடு கூட்டமாக இருக்க விரும்பவில்லை? இதையெல்லாம் நம்ம பரிசீலித்து பார்த்தோம்னா பின்னணியில் ஏகப்பட்ட தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன. Welcome to news roast. இது தேர்தல் சீசன். எல்லா அரசியல் கட்சிகளுமே 24/7 3 ஷிஃப்ட் போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக நோட்டாவோடு போட்டி போடும் கட்சி அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட ஒன்றியத்தை ஆளக்கூடிய ஒரு கட்சி. ஸோ அந்த கட்சியும் கூட தேர்தல் வரும்போது பிஸியாகிறது வழக்கம்தான். அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்களே தவிர்த்துட்டு அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை அது இதுன்னு பிஸியாக தான் இருப்பாங்க. அது இயல்பான ஒரு விஷயந்தான். அந்த வகையில் தமிழ்நாடு பாஜக கடந்த வாரம் தேர்தல் பொறுப்பாளர்களை அறிவித்தது. பொதுவாக யாரெல்லாம் தேர்தல் பொறுப்பாளர்களாக ஒரு கட்சி அறிவிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சீட்டு கிடையாது, தயவு செஞ்சு சீட்டு கீட்டு கேட்டு எங்களை சங்கடப்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஏதோ முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தேர்தல் பொறுப்பாளராக ஒரு 7-8 தொகுதியை ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. அதுபோல் கொடுக்கப்படுபவர்கள் பெரும்பாலும் இரண்டாம் கட்ட தலைவர்களாக தான் இருப்பாங்க. முதல் கட்ட தலைவர்கள் எல்லோருமே தேர்தலில் போட்டியிடுவதற்கு தான் விரும்புவாங்க. அவர்களுக்கு ஒரு எம்எல்ஏ ஆவதற்கோ எம்பி ஆவதற்கோ அவங்களுக்கு அது உதவும். பின்னால் அதை வச்சு அமைச்சராகலாம், என்னன்னாலும் ஆகலாம். அதனால் இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய சில பேர் கொஞ்சம் பளிச்சுன்னு இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு கூட்டணியில் அவ்வளோ சீட்டு கொடுக்க மாட்டாங்க, இவங்களால நம்ம அகாமடேட் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் தேர்தல் பொறுப்பாளர்களாக அறிவிப்பாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் அறிவித்திருக்கக்கூடிய தேர்தல் பொறுப்பாளர்களாக பார்க்கும்போது அவங்களுக்கே திகில் அடிக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர்களாக இருந்த அண்ணாமலை, தமிழிசை போன்றவர்கள் எல்லாம் கூட அவர் தேர்தல் பொறுப்பாளராக அறிவித்திருக்கிறார். இதன் மூலமாக அவர் சொல்ல வருவது என்னன்னா, நீங்கள் எலெக்ஷன் வேலையை பாருங்கள், கலெக்ஷன் வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் மறைமுகமாக அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் அவர் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு இந்த தேர்தலில் சீட்டு கிடையாது, நீங்கள் பாட்டுக்கிட்டு எங்களை ஜெயிக்க வைக்கிற வேலையை மட்டும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் ஒரு ஷாக் கொடுத்துருக்கிறாரு. இது ஒன்றும் பாஜகவுக்கு புதுசு இல்லை. modi யும் amitshah வும் அதற்கு முன்பு இருந்த பல பாஜக தலைவர்கள், முக்கியமான பாஜக தலைவர்கள் எல்லாம் இந்த ஒரு ஸ்டைலில் தான் ஓரங்கட்டினாங்க. உதாரணத்துக்கு சொன்னால் முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி போன்றவர்களை எல்லாம் இதே மாதிரி தான் எலெக்ஷனை நீங்கள் பார்த்துங்க, கலெக்ஷனை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில் தான் ஓரம் கட்டினாங்க. அதுபோல் தன்னை ஓரம் கட்டுவதற்காகத்தான் தேர்தல் பொறுப்பாளராக இவர் நியமித்திருக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அண்ணாமலைக்கு 6 தொகுதிகளை தேர்தல் பொறுப்பாளராக இந்த தொகுதிகளெல்லாம் நீங்கள் என்டிஏ கூட்டணியை வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துருக்கிறாரு. என்னென்ன தொகுதின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை கொங்கு மண்டலத்தின் முகமாக, பாஜகவின் முகமாக அறியப்படுகிறவர். எனவே அவருக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் சிங்காநல்லூர் கொடுத்துருக்காங்க. சிங்காநல்லூரில் எப்போவுமே அதிமுக வேட்பாளர் தான் போட்டியிட போகிறார். அங்கு இரட்டை இலையை வெற்றி பெற வைக்கிறதுக்கு தான் வந்து அண்ணாமலை பாடுபடணும். அவருக்கு மதுரை தெற்கு சம்பந்தமே இல்லாமல் வந்து கொடுத்துருக்குறாங்க. மதுரையில் வந்து இப்போ ஒரு டஃப்பான ஒரு ஃபைட் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது, அங்கே கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்தை கொடுத்துருக்காங்க. சென்னையில் விருகம்பாக்கம் தொகுதியை கொடுத்துருக்காங்க. விருகம்பாக்கம் தொகுதியில் அண்ணாமலையை ஒரு ஆளை யாருமே மதிக்க மாட்டாங்க. அங்கே seeman உக்கு இருக்கக்கூடிய ஒரு மரியாதை கூட அண்ணாமலை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தொகுதியை வந்து அவர் கையில் கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் பத்மநாபபுரம் கன்னியாகுமரியில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பாஜக செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான். அதை தவிர்த்து விட்டு எச் ராஜாவின் சொந்த தொகுதியான காரைக்குடியை கொடுத்திருக்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனைனா, பத்மநாபபுரத்தை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய தொகுதிகள்லாம் இரட்டை இலையை வெற்றி பெற வைக்க அண்ணாமலை பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதை ஒரு சைக்கோத்தனமான ஒரு கட்டளையாக அண்ணாமலை எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஏன்னா அண்ணாமலை கடந்த காலங்களில் இரட்டை இலையை என்னெல்லாம் பேசினார், அதிமுகவை என்னவெல்லாம் பேசினார், edappadi யை என்னவெல்லாம் பேசினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து Facebook காலம், Twitter காலம், அண்ணாமலை பேசின வீடியோ எல்லாமே வந்து இணையதளங்களில் வைரல் ஆகி கொண்டு தான் இருக்கிறது. அவர் வந்து அதிமுக திட்டினது எல்லாமே வைரல் ஆகி கொண்டு தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் அதிமுக வெற்றிக்காக அண்ணாமலை தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு அந்த தொகுதிகளெல்லாம் போய் பணியாற்ற வேண்டும் அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாகத்தான் இருக்கும். ஒருவர் தேர்தல் பொறுப்பாளர் எனக்கு கொடுத்ததே தப்பு, நான் ஒரு முன்னாள் மாநில தலைவர், என்னை வந்து ஒரு காலத்தில் வந்து தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர்னு பாஜகவினர் சொல்லி கொண்டிருந்தார்கள். நான் முதலமைச்சர்லாம் எனக்கு வேண்டாம், நான் அடுத்த பிரதமர் அப்படின்னு அண்ணாமலையே வந்து சொல்லி கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட அண்ணாமலையை தூக்கிட்டு வந்து சாதாரணமாக ஒரு மாவட்டத்தில் ஒரு சிறிய அளவில் பொறுப்பில் இருக்கக்கூடியவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை வந்து நயினார் நாகேந்திரன் வந்து கொடுத்திருக்கிறார். எப்படி அத்வானி, முரளி மனோகர் ஜோஷியெல்லாம் ஓரங்கட்டா மாதிரி தமிழ்நாடு அரசியலிருந்து தன்னை ஓரங்கட்டுவதற்காக நயினார் முயற்சிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அண்ணாமலைக்கு இந்த பொறுப்பு நியமனம் வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலைக்கு edappadi க்கு வந்து ஓட்டு கேட்பதில் சுத்தமாக விருப்பமே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா, நான் எவ்வளோ உயரத்தில் இருக்கேன், edapadi எவ்வளவு தாழ்வான நிலையில் இருக்கிறாரு, அப்படிப்பட்ட edappadi யை முதலமைச்சராக்கிறதுக்கு நான் போய் ஒவ்வொரு தொகுதியாக ஓட்டு கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலும் அண்ணாமலை இருக்கிறார். அதிமுகவுக்கு எதிராக சுயமரியாதை, சூடு, சொரணை அப்படின்லாம் நிறைய வாய் விட்டு இருக்கிறார் அண்ணாமலை. இப்போது அவர் போய் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டால் அண்ணாமலைக்கு சூடு இல்லையா, சொரணை இல்லையா அப்படின்லாம் வந்து அதிமுக காரர்களே கேட்டு அசிங்கப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் அங்கே வந்து நீடிக்கிறது. சரி, மாநில தலைமை தான் அண்ணாமலையை இப்படி கருவேப்பிலை மாதிரி பயன்படுத்துது, அண்ணாமலையை சும்மா ஒப்புக்கு சப்பானியாக விளையாட்டுக்கு கூப்பிடுது, எலெக்ஷன் விளையாட்டுக்கு கூப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய டெல்லி தேசிய தலைமையும் இப்படி தான் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலை மாநில தலைவர் பதவியை விட்டு விலகுவதற்கு அவரிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஏன்னா அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நான் தான் வந்து நோட்டாவிலிருந்து பாஜகவை ஒரு கௌரவமான ஓட் ஷேருக்கு கொண்டு வந்திருக்கேன். 2024 பாஜகவுக்கு கொஞ்சம் கௌரவமாக ஓட்டு விழுந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னுடைய தலைமை தான் அப்படின்னு அண்ணாமலை பேசி வந்தார். அதனால வந்து அவர் தலைமை பதவியை வந்து சுமூகமாக விட்டு கொடுக்க மாட்டார், அதற்காக ரெபல் பண்ணுவாருங்கிற மாதிரியான ஒரு நிலைமை வந்தப்போ டெல்லியில் இருந்து வந்த தூதுவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணாமலை கிட்ட உனக்கு தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவியை கொடுக்குறோம், அதன் மூலமாக உன்னை தேசிய அரசியலுக்கு கொண்டு போகிறோம், எல்முருகனுக்கும் நாங்கள் அது மாதிரி தான் செஞ்சுருக்கோம், அது போன்ற ஒரு கௌரவமான பொசிஷனை உனக்கு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதாவது தேசிய அளவில் வந்து எச் ராஜா போன்றவர்களெல்லாம் முக்கியமான பொறுப்புகள் வந்து பாஜகவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை அது போன்ற ஒரு பெரிய பொறுப்பை வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் அவர் தலைவர் பதவியை விட்டு விலகி இத்தனை காலமாகியும் இதுவரை அவருக்கு வந்து பொறுப்பு கொடுக்கறதுக்கான ஒரு ஐடியாஸே கிடையாது. ஆனால் அப்பப்போ amitshah வும் பிரதமர் modi யும் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் அண்ணாமலைக்கு சும்மா அப்படி தோலை தட்டி you go heights அப்படின்னு சும்மா ஏதாவது காமெடியாக சொல்லிட்டு போகிறது வந்து வழக்கமாக இருக்கிறது. எவ்வளவு நாளைக்கு தான் எந்த ஒரு பதவியும் இல்லாமல் இது போல எடுப்பார் கைப்பிள்ளை போல என்னை இவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு ஆத்திரம் அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதே போன்ற ஒரு சூழல் வந்து 1996 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்தது. அப்போது காங்கிரஸில் மூப்பனார் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இருந்தார். மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு இருந்தாலும் கூட காங்கிரஸுடைய தேசிய தலைமை வந்து அவரை வந்து அந்த அளவுக்கு வந்து அங்கீகரிக்கலை. அதற்கு பிறகு மூப்பனாரின் விருப்பத்துக்கு மாறாக அதிமுகவுடன் காங்கிரஸ் தேசிய தலைமை கூட்டணி வைத்த போது ஒரு ரெபல் செய்து ஒரு தனி கட்சியே வந்து மூப்பனார் இங்கே தொடங்கினார். அதுதான் வந்து அன்னைக்கு இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ். தமிழ் மாநில காங்கிரஸ் அன்னைக்கு 40 எம்எல்ஏ தொகுதியில் போட்டியிட்டது, 20 எம்பி தொகுதியில் போட்டியிட்டது அப்படின்னு ஒரு பெரிய கௌரவமான ஒரு நிலையை எட்டியது. மூப்பனார் வந்து ஓவர் நைட்டில் வந்து அவர் ஒரு பெரிய தேசிய தலைவராகிவிட்டார், ஒரு கிங் மேக்கர் ஆகிவிட்டார், ஒரு காமராஜர் மாதிரி அவரை வந்து இந்தியா முழுக்க பார்க்க ஆரம்பித்தார்கள். அது போன்ற ஒரு நிலைமையை நான் இன்னைக்கு ஏற்படுத்துவேன் அப்படின்னு அண்ணாமலை அவருடைய ஆதரவாளர்களிடம் சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் தமிழ் மாநில பாஜக அப்படின்னு ஒரு புதிய கட்சியை தொடங்கக்கூடிய உத்தேசத்தில் இருப்பதாக அவருடைய ஆதரவாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது இந்த தேர்தல் பொறுப்பாளர் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை பிரஸ் மீட்டில் அறிவிச்சிருக்கிறாரு. அதற்கு அவர் வந்து காரணமாக என்ன சொல்றாருன்னா, ஒரு சுமூகமான ஒரு காரணத்தை தான் சொல்றாரு. ஒரேடியாக தடாலடியாக இவங்க கிட்ட இருந்து பிச்சுக்கிட்டு போக வேணாம்னு சொல்லிட்டு, எங்கள் அப்பாவுக்கு டயாலிசிஸ் நடந்துட்டு இருக்குது, ஒரு மகனாக என் கடமையை நான் செய்ய வேண்டும், அதனால் எனக்கு தேர்தல் பொறுப்பாளர் பதவியெல்லாம் வேண்டாம், இந்த தொகுதிகளுக்கெல்லாம் வேறு பொறுப்பாளர்களை பாஜக வந்து நியமிக்கும், அதனால் வந்து நான் வந்து இந்த எலெக்ஷன்லேருந்து ஜெகா வாங்கிக்கிறேன், எனக்கு சீட்டு கொடுத்தானுங்கன்னா போட்டியிடுறேன், இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அவர் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாலும் கூட பத்திரிகையாளர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயத்துக்கு வைத்து பார்க்கும்போது அவருக்கு வேற ஒரு பிளான் இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வருகிறது. அந்த பிளான் என்னென்னா புதிய அரசியல் கட்சி. ஏன்னா அண்ணாமலையை ஃபாலோ செய்யக்கூடிய இளைஞர்கள் ஏராளமாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்னு யார் நம்புகிறாங்களோ இல்லையோ அண்ணாமலை நம்பிக்கொண்டிருக்கிறார். தேசிய தலைமை இவரை ஏன் ஓரங்கட்டிச்சிங்கிறத இது வரைக்கும் அண்ணாமலை வந்து உணர்ந்த மாதிரி தெரியல. அண்ணாமலை அடுத்த முதல்வர் இங்கே இருக்கிறவங்களாம் கோஷம் போட்டுருந்தப்போ அண்ணாமலை தனக்குத்தானே நான் அடுத்த பிரதமர் அப்படின்னு கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தார். அந்த வாய் துடுக்குக்காக தான் அவரை தட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு மாநில தலைவர் பதவியில இருந்தே கூட தூக்கி போட்டாங்க. இருந்தாலும் கூட அண்ணாமலை தன்னை பற்றிய அதீத மதிப்பீட்டை வைத்துக்கொண்டு தனி கட்சி என்கிற அளவிலெல்லாம் இப்போ வந்து அவர் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் அண்ணாமலை விஜய் மீது ரொம்ப கொலவெறி காண்டில் இருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக அதிமுக என்கிற திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஒரு ஸ்பேஸையே நான் தான் இங்கே கிரியேட் பண்ணேன். மக்கள் மத்தியில் போயிட்டு பாஜக என்கிற ஒரு இந்துத்துவ ஒரு பார்ப்பனிய கட்சியை ஒரு வெகுஜன கட்சியாக தமிழ்நாட்டில் நான் தான் மாற்றினேன். திராவிட கட்சிகளுக்கு எதிரான ஒரு இடைவெளியை வந்து நான் வந்து உருவாக்கி அதையெல்லாம் ஓட்டுகளாக மாற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கினேன். ஆனால் அந்த சூழலை விஜய் புதுசாக கட்சி ஆரம்பித்து அறுவடை பண்ணிட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் அண்ணாமலை இந்த ப்ரெஸ் மீட்டில் கூட விஜய்கிட்ட என்ஜினே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டபுள் மீனிங்கில் வந்து விஜயை வந்து விமர்சித்திருக்கிறார். இதற்கு என்ன பொருள்னா, ஒரிஜினல் இன்ஜினை நான் தான் வச்சிருக்கிறேன், அந்த இன்ஜினை நான் தான் ஓட்டுவேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்வதற்கு முயற்சி செய்கிறார். அதாவது திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு மூன்றாவது சக்தியாக தன்னால் மட்டும்தான் உருவாக முடியும். அந்த இடத்துக்கு வந்து வேற யாராவது வந்து கிளைம் பண்ணாங்கன்னா அதை நான் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறதுல அண்ணாமலை திட்டவட்டமாக இருக்கிறார். அநேகமாக தேர்தல் தேதி அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வந்து வரப்போகிறது. அண்ணாமலை அதற்குள்ளாகவே சில அதிரடி அறிவிப்புகளை வெளியிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புதியதாக ஒரு கட்சி வந்தால் ஏற்கனவே 4 முனை போட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐந்தாவது முனையாக அண்ணாமலை வருவாரா, ஆடு அண்ணாமலை வருவாரா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியாக இருக்கிறது. அண்ணாமலை தன்னைத்தானே ஒற்றை பெண் குயின் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் ஒரு சைடு போனால் நான் வேற சைடு அப்படி திருப்பி போயிட்டு இருப்பேன் அப்படின்றாரு. திருப்பிட்டு அவர் எங்கே போக போகிறாரு, அவருடைய பாதை எங்கே போக போகுது அப்படிங்கிறது அடுத்த சில வாரங்களிலே தெரிஞ்சிடும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.